நம்ம தமிழ்நாடு உண்மையாவே 21st செஞ்சுரியில தான் இருக்கா, இல்ல 19th செஞ்சுரியிலே வளர்ந்து ஸ்டாப் ஆயிடுச்சா? ஏன்னா 19th செஞ்சுரியில அதிகமான honour killings நடந்திருக்கு. அது மாதிரி இப்ப கரண்டா தமிழ்நாட்டுல அதிகமான ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு வருது. எஸ்பெஷலா இந்த திமுக ஆட்சியில. முன்னாடிலாம் தெருவுல, கம்பெனிஸ்ல, பொதுவெளியில, காலேஜஸ்ல, ரோட்ல இங்கதான் அதிகமான ஜாதி சண்டைகள் நடக்கும். இப்ப ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு கூட ஜாதி வெறி ஏறி போயிருக்கு. சும்மா எல்லாத்துக்கும் ஐயார் பெரியார் பேரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஏமாத்திட்டு வராங்க இந்த திமுக அரசு. இது வரைக்கும் இந்த ஆணவ கொலைகள் பண்ணவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம, எந்த ஒரு சட்டங்களையும் கொண்டு வராம ரொம்ப அலட்சியமா இருக்காங்க இந்த திமுக அரசு. இப்ப ரீசெண்டா நடந்த கவின் ஆணவ படுகொலையில இருந்தே தமிழ்நாடு இன்னும் மீண்டு வரல. அதுக்குள்ள ஒரு 10th standard படிக்கிற ஒரு பையன் ஜாதி வெறி ஏறி போய் ஒரு பையனை அரிவாளால வெட்டி இருக்கான். அதுக்கெல்லாம் காரணம் யாரு? சேரன்மாதேவி பக்கத்துல இருக்க ஒரு வில்லேஜ்ல 17 வயசு சின்ன பொண்ணு அங்க இருக்க ஸ்கூல்ல 12th standard படிச்சுட்டு வராங்க. அதே ஊரை சேர்ந்த ஒரு பையன் அதே ஸ்கூல்ல படிச்சுட்டு வரான். ஆனா அந்த பையன் வேற கேஸ்ட சேர்ந்தவன். இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணோட தம்பியும் அதே ஸ்கூல்ல 10th standard படிக்கிறான். அவனுக்கு இந்த பையன் அவங்க அக்கா கூட பேசுறது பிடிக்கல. அதனால நீ அக்கா கூட எல்லாம் பேசாத, பழகாத அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கான். இருந்தாலும் அந்த பையன் கண்டுக்காம இந்த பொண்ணு கூட ஃப்ரெண்டா பழகிட்டு தான் வந்திருக்கான். இதனால கடுப்பான அந்த தம்பி என்ன பண்ணிருக்கான்னா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த பையன் வீட்டுக்கு போய் உன் கூட தனியா பேசணும் அப்படின்னு கூட்டிட்டு போய் ஆள் இல்லாத இடத்துல அரிவாளை எடுத்து அவனோட லெப்ட் ஹேண்ட்ல வெட்டி இருக்கான். ஞாபகம் வச்சுக்கோங்க மக்களே, அந்த பையன் 10th standard தான் படிக்கிறான். இப்போ அந்த வெட்டுப்பட்ட பையன் நெல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருக்கான். இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு எப்படிங்க ஜாதி வெறி வந்துச்சு? இந்த தமிழ்நாட்டோட எஜுகேஷன் சிஸ்டம் என்னத்தை தான் கத்து கொடுக்குது? தமிழ்நாடு அரசு அவங்க கடமையை சரியா செய்யறாங்களா இல்லையா? இந்த மாதிரி கேஸ்ட் பேரை சொல்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு எந்த தீர்வும் கொண்டு வராம சும்மா வேடிக்கை தான் பாத்துட்டு இருக்காங்க இவங்க. அப்புறம் என்னங்க சமூக நீதி அரசு? எல்லா இடத்துலயும் கேஸ்ட் வெறி, இப்ப ஸ்கூல்லயும் கேஸ்ட் வெறி ஏறி போயிருக்கு. இது வரைக்கும் நடந்த ஆணவ படுகொலைக்கும் இனிமேல் இது மாதிரி நடக்காததுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க இந்த அரசு? ஒருவேளை இந்த ஜாதி ஓட்டுக்காக தான் இந்த மாதிரி ஜாதி கொடுமைகளை கண்டும் காணாம இருக்கீங்களா? முன்னாடி எல்லாம் பென்சிலுக்காக தான் சண்டை போட்டாங்க. அந்த காலம் போய் இப்ப ஜாதி வெறி ஏறி போய் கொலை பண்றதுக்கு தயாராயிட்டாங்க இப்ப இருக்க பசங்க. இது எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமா இந்த விடிய அரசு தான் பொறுப்பேற்கணும்.